ஏக்கா, எவ்வளவு திமிரு பாத்தீங்களா இவளுக்கு? ஆடு சீர் வேணுமா? ஆடு சீரு எல்லா வருஷமும் ஆடு சீரு கொடுக்கணும். இப்ப இல்ல இங்க எல்லாத்தையும் பறக்கிட்டு போனா திரும்ப ஆடு சீரு குடிக்க தவிர இந்த இடத்த விட்டு நகர மாட்டேன்னு.
சின்ன பொண்ணே, இவளுக்கெல்லாம் திமிருத்தனம் ஒரு நாளும் போகாது. நம்ம தான் கொஞ்சம் புத்திசாலித்தனமா இவகிட்டே இருக்கணும். சரி சின்ன பொண்ணே, நான் கிளம்பேன். முதல்ல உன் நாத்தனார மாமி வீட்டுல கொண்டு விடிய வழிய பாருங்க.
ஆ சரிக்கா.
இந்த நாலு முடிக்கு எவ்வளவு திமிரு, எவ்வளவு பட்டாலும் திருந்த மாட்டேங்கிறா. கையில கிடைக்கட்டும் இன்னைக்கு.
இந்த வீட்டுல நடக்க எல்லா பிரச்சனையும் காரணம் இந்த நாலு முடிதான். இன்னைக்கு கையில கிடைக்கட்டு. அவளே ஒரு சிலுப்ப. அவ சொல்லி குடிக்க கேட்டு என் சம்மந்தி எங்கிட்ட இல்ல வாரா, இங்க வீட்டுல இல்ல வந்து சண்டை போட்டியா? இன்னைக்கு இந்த நாலு முடிக்க கதையை முடிச்சே ஆகணும். அப்பதான் இந்த வீட்லயும் நிம்மதி இருக்கும், இந்த நாட்டுலயும் நிம்மதி இருக்கும். ச்சே, இவ வேற வீட்டுக்குள்ள போயிருக்கா, என்ன பண்ணி கிடைக்காளோ. என் மாமியார் இப்பதான் என்ன புரிஞ்சிருக்காங்க. சரி வீட்டுல நிம்மதியா இருக்கலான்னு பார்த்தா என் நாத்தனார் தொல்லை வேற. இவளை இன்னைக்கு எப்படியாவது மாமியார் வீட்டுல கொண்டு விட்டுட்டு வந்துடணும். என்னதான் பண்ணிட்டு இருப்பான்னு போய் பார்ப்போம்.
எம்மா எம்மா, சீக்கிரம் சாப்பாடு எடுத்துட்டு வா. என் வயித்துக்குள்ள சிறு குடலும் பெருகுடலும் சத்தம் போடுது. எட்டி நான் வாரேன், சத்தம் போடாம இரு. வயசான காலத்துல இவ வேற என்ன பாடா படுத்தியா.
எத்த, யாருக்கு சாப்பாடு கொண்டு போறீங்க?
என் மோளுக்கு, அவளுக்கு வயிறு பசிக்குதான். அதான் சீக்கிரமா எனக்கு சாப்பாடு கொண்டு வா கொண்டு வான்னு கேட்டுட்டு இருக்கா. இதெல்லாம் இவளுக்கு தேவையா? கண்டவளுக்கு பேச்செல்லாம் கேட்டுட்டு திமிர்த்தனமா இருந்தா. இவ பண்ணியதுக்கெல்லாம் இவளுக்கு தேவைதான். இதுல இவளுக்கு ஆடு சீரு கொடுக்கணுமா? ஆடு சீரு குடிக்க தர இங்க இருந்து போக மாட்டேன்னு. கடைசிய பார்த்தா இவ எனக்கு ஒரு நிம்மதி ஒரு பச்சை தண்ணி கூட குடிக்க விட மாட்டா போல.
கவலைப்படாதீங்க அத்த, சீக்கிரமா இட்லி கொண்டு கொடுங்க. அப்புறம் இட்லி கிடைக்கலன்னு சொல்லிட்டு போராடிடுவா.
ஆமாமா, அவ பண்ணாலும் பண்ணுவா. வீட்டுக்கு வந்த மருமகளை ஒண்ணு கூட நம்பிடலாம் போல இருக்கு. ஆனா நான் பெத்த மோளை நம்ப முடிய மாட்டேங்குது. திமிர் எடுத்தவா இந்த வயசான காலத்துல என்ன போட்டு படா பாடுபடுத்திட்டு இருக்கா. ஏம்மா ஏம்மா இவ்வளவு நேரம்? எனக்கு வயிறு பசி தாங்க முடியாதுன்னு தெரியலம்மா. நான் தான் எத்தனை டைம் சொல்லிட்டு இருந்தேன் எனக்கு வயிறு பசிக்குது பசிக்குதுன்னு. எடி, நான் ஹோட்டல்ல நடத்திட்டு இருக்கேன். உடனே சாப்பாடு போட்டு கொண்டு வரக்கு. திமிர் பிடிச்சவா ஒழுங்கா வீட்டுக்கு வந்திருக்கணும். அங்க இங்க நின்னுட்டு ஒவ்வொரு பிரச்சனையா இழுத்து கொண்டு வந்துட்டு இருக்கா. இப்போ வந்து நின்னுட்டு சாப்பாடு கொண்டு வா கொண்டு வான்னு சொன்னா என்ன? சட்னி எல்லாம் காலி ஆயிட்டு கொஞ்சம் போல சாம்பார் இருந்து அதை வச்சு தொட்டு சாப்பிடு. என்னம்மா இது மதியம் ஆயிட்டம்மா, இப்ப நீ இட்லி கொண்டு வந்திருக்க? நீ நல்ல வெள மீன் குழம்பையும் வச்சு கொண்டு வருவேன்னு பார்த்தா நீ இட்லி கொண்டு வந்திருக்க. ஏடி, மதியம் உள்ள சோறு மீன் குழம்பெல்லாம் தீந்துட்டு, இது காலையில உள்ள இட்லி இருந்து இதை நீ சாப்பிடு. அதுவும் ஆறு போன இட்லியும் ஒட்ட உள்ள சாம்பார் வலிச்சு கொண்டு வந்திருக்க. ஏட்டி, அதான் சொன்னேன்ல மத்தியானம் சாப்பாடு தீந்து போச்சுன்னு. இப்ப வயிறு பசின்னு சொன்னேன்ல, இதை நீ சாப்பிடு. இந்த இட்லி வேண்டானா ஒரு மடக்கு தண்ணி குடிச்சிட்டு பேசாம இரு.
எத்த சூப்பர்.
இன்னும் நம்ம எங்க அம்மாட்ட வீம்பா பேசிட்டு இருந்தா இந்த இட்லியும் கொண்டு போயிருவா. பேசாம வயிறு நல்லா பசிக்குது, இந்த இட்லியை வாங்கி சாப்பிட்ருவோம், இல்லாட்ட இதுவும் கிடைக்காம போயிடும். எம்மா, காலத்து செய்த இட்லி தானம்மா, அது ஆறி போனா என்ன? நீ பாசமா எனக்கு செய்திருக்கிற, தாமா நான் சாப்பிடியே. ரொம்ப பேசாத. இந்த இட்லியும் சாம்பாரும் செய்தது நான் இல்ல, உன் மைனிகாரியாக்கம். அதுக்கு என்னம்மா, நீ ஏன் மைனிகாரி என் மேல நல்லா பாசமா தானே இருக்கீங்க. சரி சரி, பேசாம என்ன சாப்பிடு. ஆ சரிம்மா. பாத்தியா மருமல, இவ்வளவு இட்லியும் தின்ன முன்னாடி என்ன பாடுபடுத்தியான்னு.
சரி அத்த, இன்னைக்கு அவ இப்படி இருக்கா, அவளை பத்தி நல்லா தெரிஞ்சது தானே.
முதல்ல அவ சாப்பிட்டு முடியட்டு, சாப்பிட்டு முடிஞ்சதான் அவளை கையோட மாமியார் வீட்டுக்கு இழுத்து கொண்டு போயிடணும்.
அத்த, இன்னை எப்படியாவது இவளை இழுத்து கொண்டு போற்ற வேண்டியதான்.
ஆ சரி மருமோளா. ஆடி மாசம் சீர் வேணாம், ஆடி மாசம் சீர் வேணாம் ஆடி போட்டா இல்ல.
ஏத்தா, அவ அவ பாட்டுக்கு ஆடட்டு, நம்ம நம்ம பாட்டுக்கு ஆடுவோம்.
ஆமா மருமோளே, நீ சொல்றது சரிதான். ஆறி போன இட்லியா இருந்தாலும் பசியில எதுவும் தெரிய மாட்டேங்குது, எவ்வளோ டேஸ்டா இருக்கு. என்ன இது, வீட்டு வெளில யாருமே காணல. இந்த மேனகா வீட்டு முத்தத்துல இருந்து போராடுவேன்னு சொல்லிட்டு வந்தா ஆளையே காணோம். ஓஹோ, அப்படின்னா மீனு இதுல இருந்து உண்ணாவிரதம் இருந்திருப்பான், உண்ணாவிரதம் இருந்து போராடிட்டு இருந்திருப்பா, ஆடு சீர் தாரது வரை போக மாட்டேன்னு. அப்பா, நம்ம சொல்லி கொடுத்த ஐடியா சக்சஸ் ஆயிட்டு போல இருக்கே. மேனகா, இந்த அக்கா சொன்ன போல நீ போராடி சக்சஸ் ஆயிட்ட. அப்போ மேனகா வீட்டுக்குள்ளதான் இருப்பான். நீ காலையில மீன்காரன் இருந்து சின்ன பொண்ணு வெள மீன் வாங்கினா, அப்ப வெள மீன் குழம்பு நல்லா டேஸ்டா வச்சிருப்பா. ஒரு வயிற்று சாப்பாட்டுக்கு வேண்டி என்னெல்லாம் பண்ண வேண்டியதா இருக்கு. சரி, நம்ம மேனகா வீட்டுக்குள்ளதான் இருப்பான், அவ கையால நமக்கு சாப்பாடு கிடைக்க போகுது இன்னைக்கு. மேனகா, என்ன பண்ணிட்டு இருக்க? வெள மீனை வச்சு சோறு தின்னுட்டு பாப்பேன்னு பார்த்தா என்ன பண்ணிட்டு இருக்கியா? ச்சே, இட்லி போய் தின்னுட்டு இருக்கியா? அவளுக்கு சாப்பாடு கிடைச்சதான் என்ன மறந்துட்டாயில? வீட்டுக்குள்ள வர ஐடியா கொடுத்ததே நான் தான். அடி பாவி, என்னை பார்த்ததும் திரும்பி இருந்தா சாப்பிடியா? வீட்டுக்குள்ள வந்ததும் எனக்கு ஒரு ஃபோன் பண்ணவே இல்லை, சாப்பாடு கிடைச்சதும் திரும்பி இருந்து சாப்பிட்டுட்டு இருக்கியா? சரியான சுயநல பிடிச்சவா, அவ வயித்த மட்டும் தான் பாய்க்கா, என் வயித்த பாய்க்காளா? ஐயோ, சிறு குடலும் பெரு குடலும் உள்ள இருந்து டான்ஸ் ஆடுதே. சரி, இது வேலைக்கு ஆகாது, வாயை திறந்தே கேப்போம். மேனகா, படுபாவி, கூப்பிட்ட பிறகும் காது கேட்காத போல தின்னுட்டு இருக்க. இன்னைக்கு அவ தின்னதெல்லாம் வயித்தால போட்டு. மேனகா, ஐயோ இந்த நாலு முடி இங்க வந்துட்டா நம்மள நிம்மதியா சாப்பிடவும் விடாது. அக்கா, வீட்டுல அம்மாவும் மைனிக்காரியும் இருக்கிறாங்க அக்கா, இங்க இருந்து நீங்க போங்க அக்கா. மேனகா, நீ ரவுண்டு கட்டி இப்படி இட்லி தின்னுட்டு இருக்கே, என்ன கொஞ்சமா நினைச்சு பாத்தியா? ஏக்கா, நான் உங்ககிட்ட பிறகு வந்து பேசியக்கா, நீங்க இப்ப போங்க. மேனகா, எனக்கு என்ன வயிறு பசிக்கு தெரியுமா? ஒரு இட்லியாவது ஒரு தட்டுல போட்டு தாயா. அக்கா, அதான் சொல்லியல அக்கா, என் மைனிக்காரியும் அம்மாவும் வீட்டுல இருக்கிறாங்கன்னு. திமிரு பிடிச்சவா, ஐடியா கேட்கும் போது மட்டும் இந்த அக்கா வேணாம், சாப்பாடு கிடைக்கும் போது தனியா தின்னணும். வா, வெளில தானே வருவ, இன்னைக்கு வச்சிருக்கேன் உனக்கு. நம், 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 நம். அப்பா, ஒரு வழியா போயிட்டாங்க அந்த அக்கா. திமிரு பிடிச்சவ படுத்து கிடைக்க பாரு. உலகமே அழிஞ்சாலும் இவ இருந்து திருந்த மாட்டா. இவள உலக்க எடுத்து மண்டையில நச்சுன்னு கொடுக்கணும். இந்த ஊரே இவள அடிச்சிட்டு இருக்கு. எவ்வளவு அடிச்சாலும் திருந்தியாளா? இவள அடிச்சு நம்ம கை கால் தான் வலிக்குது. எங்கேயும் போய் தொலையட்டும். சரியான பொம்பளை தான். ஊர் உலகத்துல பொம்பளையில பாத்திருக்கேன், ஆனா இவ எல்லாம் எப்பப்பா இவளையெல்லாம் நினைக்கவே கூடாது. அப்பதான் நமக்கு நிம்மதியா இருக்கும். ஆ எம்மா, இவ எதுக்கு சத்தம் போடியா? நம்ம அடிக்கவே இல்லையே இவள. யார் இவள அடிச்சா? கால்ல வந்து விழுந்து கிடைக்கா.
திமிரு பிடிச்சவளே, இன்னும் நீ சட்னி சாம்பார் தான்.
ஆ ஆ, சின்ன பொண்ணே, சின்ன பொண்ணே,
ஏக்கா பின்னாடி நீங்க போங்கக்கா.
சின்ன பொண்ணே, சின்ன பொண்ணே, அடிக்காத சின்ன பொண்ணே.
ஆமாட்டி, உன்னை அடிக்காம பின்ன கொஞ்சம் வச்சேனா?
இந்த தரையில தான் கடந்துட்டு இருந்தா.
ஏக்கா, இவள எவ்வளவு அடி கொடுத்தாலும் இவ திருந்தவே மாட்டாக்கா இந்த ஜென்மத்துல. எப்ப பார்த்தாலும் எங்க வீட்டு பிரச்சனையிலே தானே தலையிட்டுட்டு இருக்கீங்க. காலை கையெல்லாம் துண்டு துண்டாக்கிடுவேன்.
ரெண்டு அடி கூட சேர்த்து போட அவளுக்கு. இவ எல்லாம் ஒரு காலமும் திருந்த மாட்டா. சின்ன பொண்ணே, சின்ன பொண்ணே, தூக்கி போட்டுறாத சின்ன பொண்ணே. அடி பாதகத்தி தூக்கி போட்டுட்டியே, எலும்பெல்லாம் உடஞ்சே.
நாலு முடி ஆடி சீரு கிடைக்காத வர போராட்டத்தை விட மாட்டேன்னு சொல்ல சொன்னது நீங்க தானே?
அது வந்து மேனகா எனக்கு உடன்பிறவா சகோதரி, அவளுக்கு வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு தான் நான் சொல்லிவிட்டேன்.
ஆமா ஆமா, அவளுக்கு வாழ்க்கை நல்லா இருக்குன்னு நினைக்கிற ஒரு ஆள் நீங்க தான். அவ எப்ப கெட்டு குட்டி சுவர் ஆகணும்னு நினைக்கிற ஒரு ஆளு நீங்க தான். அவ என்னன்னா ஆடி சீரை தாரது வர நான் வீடை விட்டு போக மாட்டேன்னு வாசல்ல வந்து உட்கார்ந்துட்டா. எல்லாத்துக்கும் காரணம் இந்த நாலு முடிதான். இந்த நாலு முடி இருக்கனால தானே இந்த நாலு முடிய பிச்சு உதறி போட்டியேன்.
ஏன்டி நாலு முடி எல்லா குடும்பத்திலும் போய் இப்படி குடும்பத்தை கொலைச்சிட்டு இருக்க? உன்னை சூடு சொரணே இல்லையா? எல்லாரும் எவ்வளவு திட்டுறாங்க, அடிக்கிறாங்க, சோத்துல உப்பு போட்டு தானே தின்னியா? ஆமாக்கா, நீங்க சோத்துல உப்பு போட்டு தின்ன மாட்டீங்களா? நான் உப்பு போட்டு தான் தின்னுவேன். என்னக்கா நீங்க சோத்துல உப்பு போட்டு தின்ன மாட்டீங்களா? நான் காபிக்கு சீனி போட்டு தான் குடிப்பேன். நீங்க உப்பு போட்டா குடிப்பீங்க?
ஆ, சரிதா, நாளைக்கு நீ என் காஃபில உப்பு போட்டு குடி. அப்படியாவது சூடு சொரணை வருதான்னு பாப்போம். ஏக்கா, என் மேல நீங்க இவ்வளவு அக்கறையா இருக்கீங்களே, அந்த உப்பு போட்ட காஃபியை நீங்களே வச்சு கொடுங்க அக்கா.
நளினி அக்கா வீட்டுல பசுவுக்கு நிறைய கழனி வச்சிருக்காங்களா, அதுல நிறைய உப்பும் போட்டிருக்காங்களா, போய் குடிங்க.
திமிரு பிடிச்சா கொழுப்பு அடங்குதா பாத்தியா?
ஏக்கா, இன்னைக்கு இந்த நாலு முடிக்கு நான் ஒரு வழி பண்ணாம விட மாட்டேன்.
சின்ன பொண்ணு, நாலு முடி என்ன பண்ணியா? அடி பாவி சின்ன பொண்ணு, உனக்கு நான் என்ன பாவம் பண்ணேன்? இப்படி மரத்துல துணியை காய போடிய போல என்ன தொங்க விட்டுருக்கிறியே? அடி பாவி, நீ பண்ணது உனக்கே தப்பா தெரியலையா? என்ன பாவம் பண்ணேனா கேட்க? நீ பண்ணதெல்லாமே பாவம் தான். ஐயோ, ரெண்டு பேரும் சேர்ந்து ஒண்ணு கூடிட்டாங்களே. ஆ! சின்ன பொண்ணு, இந்த இடத்துக்கு யாரும் அவ்வளவு வர மாட்டாங்க. நீ செய்ததான் சரி, அப்படியே தொங்கிட்டு இருக்கட்டு.
பின்ன என்னக்கா, நானும் போனா போட்டு போனா போட்டுன்னு பார்த்தா இவளுக்கு திமிரு அடங்க மாட்டேங்குது. ஏக்கா, எங்க வீட்டு பிரச்சனையே திரும்ப திரும்ப மூக்க நுழைச்சிட்டு இருந்தா நான் விடுவேனாக்கா இவள? அதான் தொங்க இட்டுட்டான்க்கா.
வா சின்ன பொண்ணு, அவ இத தொங்கிட்டே இருக்கட்டு.
ஏக்கா, இப்ப நான் இவள சாதாரணமா அடிச்சுதான் தொங்க விட்டுருக்கேன். இனியாவது திருந்தியாளான்னு பாப்போம். ஏ நாலு முடி, இனி எங்க வீட்டு பிரச்சனையில தலையிட்டீங்க, நடக்குது வேற.
உணரு கெட்டவா, என்ன அடிச்சாலும் திருந்தியாளா? அவளுக்கு நான் காஃபி போட்டு அதுல உப்பும் போட்டு கொடுக்கணுமா? மனுஷேவா?